ஒரு முறை மக்கள் திலகம் அவர்கிட்ட பத்திரிக்கையாளர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்குறாரு. அது என்னன்ட்டா, நீங்களும் நடிகர் திலகமும் ஏன் படத்தில் சேர்ந்து நடிக்க மாட்டீங்க, சேர்ந்து நடித்தா என்ன அப்படின்னு. அதுக்கு தலைவர் சொல்கிறாரு, தியேட்டரில் படம் பார்க்கும்போது நான் வரக்கூடிய சீனில் எனது ரசிகர்கள் கைத்தட்டுவாங்க, ஆரவாரம் செய்வாங்க. நடிகர் திலகம் வர காட்சிகளில் அவரது ரசிகர்கள் கைத்தட்டுவாங்க, ஆரவாரம் செய்வாங்க. அதன் பிறகு என்ன தெரியுங்களா நடக்கும்? ம் அதன் பிறகு என்ன நடக்குங்கிறத புரட்சி தலைவர் என்ன சொல்கிறாருங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தமிழ் திரையுலகின் மிகப்பெரிய ஆளுமை சக்திகளாக விளங்கக்கூடியவர்கள் மக்கள் திலகம் அவர்களும் நடிகர் திலகம் அவர்களும். இவங்களுக்குள்ளார ஒரு சில ஒற்றுமைகள் இருந்தது. இவங்க ரெண்டு பேருமே சின்ன வயசுலேருந்து நாடகத்திலிருந்து அதன் பிறகு சினிமாவுக்கு வந்தவங்க. மக்கள் திலகம் அவர்களை பொறுத்த வரைக்கும் முப்பது வருஷம் நாடகத்துறையில் இருந்து அதன் பிறகு சினிமாவுக்கு வந்து சினிமாவில் பத்து ஆண்டுகள் சின்ன சின்ன கேரக்டர் நடித்து ராஜகுமாரி படத்தின் மூலம்தான் கதாநாயகனாக உயர்ந்தார். நடிகர் திலகம் தனது முதல் படமான பராசக்தி படத்திலேயே கதாநாயகன் ஆனார். புரட்சி தலைவர் ஆக்ஷன் படத்தங்களை நடித்து மக்கள் திலகமானார். நடிகர் திலகம் அவர்கள் சென்டிமெண்ட் காட்சிகளில் குடும்ப பாங்கான படங்கள் நடித்து நடிகர் திலகமானார். ரெண்டு பேர்த்துக்குமே ரசிகர் பட்டாளம் இருந்தாங்க. இந்த ரசிகர்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்கு பிடித்தமான நடிகர்களை பெருமைப்படுத்தி மற்றவங்களை விமர்சனம் பண்ணுவாங்க. அது இன்றைக்கு வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ரஜினி, கமல், விஜய், அஜித் இப்படி வந்துக்கிட்டு தானே இருக்குது.
சினிமா உலகில் மக்கள் திலகமும் நடிகர் திலகமும் இரு துருவங்களாக இருந்த போதிலுமே ரெண்டு பேருமே கூட பிறந்த அண்ணன் தம்பிகளாக தான் பழகி வந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே இணைந்து நடித்த படம் என்ன தெரியுங்களா? இணைந்து நடித்த ஒரே படம் கூண்டுக்கிளி. இந்த கூண்டுக்கிளி படத்தில் மக்கள் திலகம் அவர்களையும் நடிகர் திலகம் அவர்களையும் நடிக்க வைத்து வரலாற்றிலேயே இடம் பிடித்த பெருமைக்குரிய இயக்குனர் டி ஆர் ராமண்ணா. இவரது இயக்கத்தில் தான் மக்கள் திலகமும் நடிகர் திலகமும் கூண்டுக்கிளி படத்தில் நடித்தாங்க. இந்த படத்தில் மக்கள் திலகம் MGR அவர்கள், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், ஈவி சரோஜா, கள்ளப்பாட் நடராஜன், சாரங்கபாணி, ஜி சகுந்தலா உள்ளிட்ட பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு கே வி மகாதேவன் இசையமைச்சிருப்பார். இந்த படம் இருபத்தி ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ரிலீஸ் ஆனது. கூண்டுக்கிளி படத்தோட கதை என்ன தெரியுங்களா? கூண்டுக்கிளி படத்தில் மக்கள் திலகம் அவருடைய பேர் தங்கராஜ், நடிகர் திலகம் அவருடைய பேர் ஜீவா, கதாநாயகி ஈவி சரோஜா அவர்கள் பேர் மங்களா. இதில் ஜீவா மங்களாவை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசையில் இருப்பார். ஆனால் அவரது நண்பரான தங்கராஜ் அவங்கள கல்யாணம் பண்ணிக்குவார். ஆக மங்களாவுக்கு திருமணம் நடந்த இந்த விஷயம் ஜீவாவுக்கு தெரியாது. மங்களாவை தேடி பல இடங்களில் அலையவார் ஜீவா. எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. ஜீவா என்ன செஞ்சிட்றாரு, மங்களா கிடைக்காத அந்த விரக்தியில் மனம் உடைஞ்சி தற்கொலை பண்ணிக்க முடிவெடுப்பார். ரயில் தண்டவாளத்தில் தலையை வச்சு சாகரத்துக்கு தற்கொலை பண்ணிக்க போய் ரயில் தண்டவாளத்தில் படுத்துக்குவார். அப்போது அந்த டைமில் அங்கே வந்த மக்கள் திலகம் அவர்கள் நடிகர் திலகம் அவர்களை காப்பாற்றி தான் வீட்டுக்கு கொண்டு போயிடுவார். அங்கே போய் தனது மனைவி மங்களாவை இவருக்கு அறிமுகப்படுத்தி வைப்பார்.
அவங்கள பார்த்த உடனே ஜீவாவுக்கு அப்படியே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுவார். ஏன்னா தான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்ச மங்களாவை தனது நண்பன் தங்கராஜ் கல்யாணம் பண்ணிட்டாரே அப்படின்னு இவர் மனசில் அப்படியே ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை தந்தது. எப்படியாவது மங்களாவை அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு தீய எண்ணம், ஒரு கெட்ட எண்ணம், ஒரு நயவஞ்சகமான தன எண்ணம் இவர் மனசில் உதயமானது. அதற்கான சந்தர்ப்பத்தை இவர் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தார். ஒரு டைமில் ஜீவா செஞ்ச தப்பை தான் ஏற்றுக்கிட்டு தங்கராஜ் ஜெயிலுக்கு போயிடுறாரு. ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி தன் மனைவியை தனது குடும்பத்தை பார்த்துக்க சொல்லிட்டு தனது நண்பனான ஜீவா கிட்ட சொல்லிட்டு தங்கராஜ் ஜெயிலுக்கு போயிடுவார். இதுதான் சந்தர்ப்பம் அப்படின்னு முடிவெடுத்த ஜீவா மங்களாவை பல முறையில் டார்ச்சர் பண்ணுவார். தனது ஆசைக்கு இணங்க, தனது இச்சைக்கு இணங்க வற்புறுத்துவார். இவங்க சொல்லுவாங்க, உன் நண்பனுடைய மனைவி கிட்ட இப்படி தகாத முறையில் நடக்க முயற்சி பண்ணுறியே, இது சரியா அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் இவர் கேர் பண்ணிக்கவே மாட்டார். அவங்கள எப்படியாவது அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிறதுல இவர் ஒரு வேட்கையாக இருப்பார். ஆனால் மங்களா இதுக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க, ஒத்துக்கவே மாட்டாங்க. ஒரு டைமில் இவர் என்ன பண்ணுவார், ஜீவா மங்களா கிட்ட ரொம்ப பலாத்காரம் ரொம்ப பலாத்காரம் பண்ண முயற்சிக்கும் போது மின்னல் தாக்கி இவர் கண்ணை இழந்துருவார். அந்த டைமில் தான் ஜெயிலிருந்து தங்கராஜ் ரிலீஸ் ஆகி வெளியே வர்றாரு மக்கள் திலகம். வந்த உடனே தன் மனைவிக்கு தனது நண்பன் ஜீவாவால் ஏற்பட்ட இந்த கொடுமையெல்லாம் கேட்குறாரு. அப்படி கொதிப்படைஞ்சிடுறாரு. தனது நண்பன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்றதுனால கொதிப்படைஞ்சிருவார், கோபம் அடைஞ்சிருவார். ஜீவாவை தழுவி இவர் போவார். அங்கே போன தங்கராஜ், அதாவது புரட்சி தலைவர், ஜீவாவை, அதாவது நடிகர் திலகத்தை தண்டிக்கிறாரா அல்லது மன்னிக்கிறாரா? இதுதான் கூண்டுக்கிளி படத்தோட கதை. கூண்டுக்கிளி படத்திற்கு பிறகு புரட்சி தலைவரும் நடிகர் திலகமும் வேற எந்த படத்திலையுமே சேர்ந்து நடிக்கலை. முதலும் கடைசியுமா இருவரும் சேர்ந்து நடித்த ஒரே படம் கூண்டுக்கிளி. அதற்கு பிறகு இவங்க வேறு சில நடிகர்களோட சேர்ந்து நடித்தாங்களே ஒழிய இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நடிக்கவே இல்லை.
இதை தான் ஒரு முறை பத்திரிகையாளர் மக்கள் திலகம் அவர்கிட்ட கேட்குறாரு. பத்திரிகையாளர் தலைவர்கிட்ட கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் தமிழ் திரையுலகின் நம்பர் ஒன் சூப்பர் ஸ்டார், வசூல் சக்கரவர்த்தி, ஆக்ஷன் ஹீரோ, நடிகர் திலகம் நடிப்பின் சிகரம், நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் சேர்ந்து நடிக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு தலைவர் சொல்கிறாரு, அதாவது என் பாணி வேறு, நடிகர் திலகத்தின் பாணி வேறு. ம் நாங்கள் வெவ்வேறு பாதையில் பயணிச்சிட்டு வர்றோம். எங்களுக்காக கதை எழுதுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படியே கதை எழுதினாலும் இதில் யாருக்கு முக்கியத்துவம் தரணும் அப்படிங்கிறது மிக மிக கடினம். அப்படியே படம் எடுத்து வெளியாகி தியேட்டரில் ரசிகர்கள் படம் பார்க்குறாங்கன்னு வச்சிங்களேன், நான் வரக்கூடிய அந்த காட்சிகளை எனது ரசிகர்கள் கைத்தட்டி விசிலடித்து ஆரவாரம் செய்வாங்க. அதே போல் நடிகர் திலகம் வரக்கூடிய அந்த காட்சியில் அவரது ரசிகர்கள் கைத்தட்டுவாங்க, விசிலடிப்பாங்க, ஆரவாரம் செய்வாங்க. அப்போ தியேட்டரில் தேவையில்லாத கலையபுரம் நடக்கும். அதனால் அவங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்பட்டு விடக்கூடாது, அவர்களுக்குள்ள எந்த ஒரு ஆபத்தும் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதாக தான் நாங்கள் இருவரும் சேர்ந்து நடிக்கிறதுல சாத்தியமே இல்லை அப்படின்னு பதில் சொல்கிறார். பார்த்தீங்களா புரட்சி தலைவர். எந்த ஒரு ரசிகராக இருந்தாலும் சரிங்க, அவர் யாருடைய ரசிகராக இருந்தாலும் சரிங்க, தியேட்டருக்கு வரலாம், படம் பார்க்கலாம், ரசிக்கலாம். படத்தில் சொல்லப்பட்ட நல்ல கருத்துக்களை உள்வாங்கிட்டு அதன்படி நல்ல வழியில் நடக்கலாம். இந்த வகையில் ஓகே. இதை தவிர ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதத்தை வளர்த்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு தங்களுக்குள் பிரச்சனையை ஏற்படுத்திக்கிட்டு ஆபத்தை ஏற்படுத்திக்கிட்டு அப்படி ஒரு சூழல் நடந்தால் அது எவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பு. அப்படி ஒரு பாதிப்பு வந்துடக்கூடாது.
பொதுவாகவே யாருடைய ரசிகர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இப்படி ஒரு பாதிப்பு வந்துடக்கூடாது என்பதை மனசில் நினச்சி இப்படி ஒரு பதிலை, இனி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு பதிலை புரட்சி தலைவர் அந்த பத்திரிகையாளருக்கு சொன்னார்னா எவ்வளோ பெரிய மனசுங்க. ஆக ரசிகர்கள் அனைவருடைய, யாருடைய ரசிகராக இருந்தாலும் ரசிகர்களுடைய நலன் காப்பாற்றப்பட வேண்டும், அவங்க ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு புரட்சி தலைவர் முடிவெடுத்து அந்த பத்திரிகையாளருக்கு புரட்சி தலைவர் சொன்ன அந்த பதில் உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.